ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, இந்த வாரத்தில் கர்த்தருடைய வார்த்தையை நம்ம தியானிக்கலாமா? நீதிமொழிகளில் 3வது அதிகாரம் 9வது வசனத்திலும் 10வது வசனத்தையும் பார்க்க போகிறோம். உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சை ரசம் புரண்டோடும். ஒரு வயதான ஒரு தாத்தா இருந்தார். அவர் அந்த கிராமத்தில் நிறைய இடங்கள் வந்து அவருக்கு சொந்தமாக இருந்துச்சு. அப்போ ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, ஐயா எனக்கு இந்த இடத்த கொஞ்சம் தந்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் விவசாயம் பண்ணிப்பேன்யா, எவ்வளவு காசு என்னையான்னு பேசினேன். அவர் சொன்னார், இல்லைப்பா எனக்கு நிறைய இடம் இருக்குது, ஸோ நீ ஃப்ரீயாகவே எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னார். சரியா, ரொம்ப நன்றியான்னு சொல்லிவிட்டு அவர் வந்து அந்த விவசாயம் பண்ணார். விவசாயம் பண்ணி அதோடைய நல்ல விளைச்சல் வந்த உடனே ஓடி போய் ஒரு கொஞ்சம் அந்த விளைச்சலோட ஒரு பகுதியில் கொஞ்சம் எடுத்து கொண்டு போய் என்ன பண்ணார், அந்த வயதான தாத்தாட்ட போய் கொடுத்து, ஐயா இந்தாங்க ஐயா, இதான் விளைச்சலோட பகுதி, இந்தாங்க ஐயா உங்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்லும்போது அவர் எனக்கு எதுக்குப்பா அப்படின்னாரு. ஐயா நீங்கள் எனக்கு கொடுத்ததுக்கு ஒரு நன்றியை தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி உற்சாகமாக ஒரு நல்ல சிரித்த முகத்தோடு போய் அவரை போய் பார்க்கும்போது அந்த வயதானவர் சொன்னார், நீ ரொம்ப நல்லா இருப்பப்பா, நீ நன்றியாக வந்து செய்கிற பத்தியா அப்படின்னு சொல்லி சொன்னார். பிரியமானவர்களே, சங்கீதம் 24வது அதிகாரத்தில் முதலாவது வசனத்தை பாருங்கள். பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதன் குடிகளும் கர்த்தருடையவர்கள். ஸோ பூமின்னா என்னது? இந்த நிலமாக இருக்கலாம், கடல், மலைகள், இது எல்லாமே கர்த்தருடையவர்கள். அது மாதிரி உலகமும் அதன் குடிகள்னால் நாம் எல்லாருமே உலகத்தில் இருக்க எல்லா மனுஷரும் அவருடையவர்கள் அப்படின்னு அதில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நம்ம கொடுக்கப்படுற இந்த வேலையாக இருக்கலாம், இல்லை பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லை விவசாயம் பண்ணி பொருள் ஈட்டக்கூடியதாக இருக்கலாம். எந்த வழியாக நாம் பொருளை சம்பாதிக்கிறோமோ இது எல்லாத்தையும் காடுகிட்ட இருந்து தான் நம்ம பெற்றுக்கொண்டோம் என்று நாம் நம்பி அவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஒரு வேலை சபைக்கு உரியதாக இருக்கலாம், மிஷினரிகளுக்கு உதவுகிறதா இருக்கலாம், ஊழியங்களுக்கு உதவலாம். அப்படி நாம் செய்யும்போது நாம் என்ன பண்ணுகிறோம்? இதெல்லாம் படைத்த தேவனை நம்ம என்ன பண்ணுறோம்? கனம் பண்ணுகிறோம். அப்படி கனம் பண்ணும்போது அந்த தாத்தா எப்படி ஒரு ஹாப்பியாக அவர் என்ன பண்ணார், நல்லா இருப்பப்பான்னு சொன்னாரோ அதே போல் கர்த்தரும் நம்மளை ஒரு ஆசீர்வாதம், ஒரு நன்றியோடு இருக்கானே அப்படின்னு சொல்லி நம்மளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிற பார்க்குறோம். அதனால தான் நம்முடைய களஞ்சியங்கள் வந்து பூரணமாய் நிரம்புகிறத நாம் பார்க்குறோம். பிரியமானவர்களே, ஒருவேளை இதில் நம்ம குறைவுபட்டிருந்தோம்னா இன்றைக்கி நம்ம ஒப்பு கொடுக்கலாமா? நிச்சயமாக நம்மளுடைய அந்த களஞ்சியம், அதாவது பொருள் ஈட்டி ஒரு இடத்துல சேர்த்து வைக்கிறோம் இல்லையா, அதை வந்து கர்த்தர் முழுமையுமாக பூரணமாக அதை நிரப்புவார். ஏன் இப்போ நாம் அவரை கனம் பண்ணும் பொழுது, அவருக்கு சிறியதாக ஒரு கொடுத்து அவருக்கு நன்றி தெரிவிக்கும் போது நமக்கு இந்த கனம் கிடைக்கப்படுகிறது. ஸோ ஒருவேளை நம்ம அதை செய்ய தவறிந்தோம்னா என்னோடு கூட இருந்து நீங்கள் ஜெபிக்கிறீங்களா? நிச்சயமாக கர்த்தர் நம்மளுடைய அந்த களஞ்சியத்தை பூரணமாய் நிரப்புவார்.
எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நேரத்தில் கூட சாப்பா உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கோம் சுவாமி. அந்த நீதிமொழிகளை சொன்னது போல உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும்னு சொல்லியிருக்கீங்கப்பா. ஒருவேளை இதில் நாங்கள் குறைவுபட்டிருந்தா எங்களை மன்னிங்க. இன்றைக்கி நாங்கள் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. உண்மை கனப்படுத்துகிற இந்த வேலைகளில் எங்களுடைய பொருள்கள் நிமித்தமாக நாங்கள் செய்ய கர்த்தர் நீர் எங்களுக்கு உதவி செய்வீராகப்பா. அதன் மூலமாக அதை அந்த எங்களுடைய களஞ்சியங்கள் பூரணமாக நிரம்புவதையும் பார்த்து உண்மை நாங்கள் துதிக்கப் போகிறோம் சுவாமி. நிச்சயமாய் நீர் செய்வீர் என்பதை விசுவாசிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் அன்பின் தகப்பனே, ஆமென். கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த வாரம் இது கர்த்தருடைய வார்த்தையோடு நாம் சந்திக்கலாம். God bless you.